எங்கள் வீட்டில் தேன் அடை கட்டியிருக்கு பாருங்கோ. இதுல இருந்து நாங்கள் தேன் பிழிஞ்சு காமிக்கிறோம்.
போதும் எடு எடு.
ஒரிஜினல் தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்க.
பத்திச்சா?
நிறைய விழுந்து போச்சு.
பத்திச்சு பத்திச்சு, குடு குடு குடு. ஊதுனா போதும்.
தேன் அடை கட்டியிருக்கு. நாங்கள் இப்போ தான் பார்த்தோம், பார்த்து எடுத்திருக்கோம். சுத்தமான தேன் எங்களுக்கு கிடச்சிருக்கு. எங்கள் மரத்துல இருந்து, மரத்தில் கட்டி இருந்துச்சு. மரத்தில் இல்லை, கரண்ட் பாக்ஸ் கீழே கட்டி இருந்துச்சு. இவ்வளோ பெருசாக கட்டியிருக்கு பாருங்க தேன். நாங்கள் அழிச்சோம் இப்போ தான் தேனடை. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க.
இதோட இருக்குது.
உங்க தேன் சுத்தமான தேன் தெரியுதுங்களா? சூப்பர். அப்படியே லிக்விடா வந்திருக்கு பாருங்க.
தேன் தானே இது?
ஆமா ஆமா, அதான் தேன் அடை தான். எடுத்து எடுத்தேன். போடு போடு அதை.
ஏய், சரியான தேன் அடையுது.
அதுதான் அப்படியே எடுத்து வச்சு.
டார்க்கா இருக்குது.
ம்.
இதுவுமா? இது இல்லை,
ஆஹா, இது கிடையாது.
இது இப்போ ஃபில்டர் பண்ணி காமிக்கிறோம். நிறைய எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். பாடி ஓ சூப்பர். சுத்தமான தேன். ஐயோ பாடி, இங்க பாருங்க அழகா. பாடி தேன்.
அதே சாப்பிடலாம்.
ம், சாப்பிடலாம்.
ம், இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதான் புழிஞ்சு.
ம். இது
ஃபுல்லாக இருக்குதுடா உள்ள.
கரெக்டாக இது ஃபுல்லாகும். ஐயோ,
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ. ஃபுல்லாக இதுவாகிடும்.
ஃபுல்லாக கொஞ்சம் வந்துச்சுன்னா.
கடைசியா இவ்வளோ தேன் வந்திருக்கு. டேஸ்டான தேன், சுத்தமான தேன், சுத்தமான தேன். நாங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு.